வணக்கம். ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்லா டவர் கிடைச்சாலுமே நம்மளால் இன்டர்நெட் வந்து சரியாக யூஸ் பண்ண முடியாது. அதாவது இன்டர்நெட் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். கால் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா சரியாக வந்து கனெக்ட் ஆகாது. குறிப்பாக மைனஸ் ஐம்பது டிபிலேருந்து மைனஸ் தொண்ணூறு டிபி வரைக்கும் நம்மளுக்கு சிக்னல் ஸ்ட்ரென்த்து கிடைச்சாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஒரு சில ஏரியாவில் இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டவர் இருந்தாலுமே ஒரு சில ஏரியாவில் இந்த பிரச்சனை இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அப்படியே சுற்றிட்டே இருக்கும். வீடியோ பார்க்குறதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ பார்க்குறதுக்கு பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா. அப்போ கால் பண்ணோன்னு வச்சுக்கலாம், ஒரு மூணு செகண்டுக்கு அப்புறம் கம்முன்னு இருந்துட்டு காலே கனெக்ட் ஆகுது, தானாக கட் ஆகிடும். இந்த பிரச்சனைலாம் இருக்கும். கொஞ்ச நேரம் ஃபோன் பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா கால் கட் ஆகிடும். இந்த இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் இந்த வீடியோவில் என்னென்ன பாயிண்ட்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து சிக்னல் பூஸ்டர் வைக்கலாமா, ஒரு சில டைம் வந்து சரியாக டவர் கிடைக்கல எங்கள் வீட்டில் அப்படின்னும் போது சிக்னல் பூஸ்டர் அப்படின்ட்டு ஒரு device இருக்குது. இதை வச்சா நம்மளுக்கு எப்படி வந்து சிக்னல் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். இது ஓவர்லோட் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது ஒரு சில ஏரியாவில், அதை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மெயின் சர்வர் வந்து டவுன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது, இதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்தது என்னோடய ஏரியாவில் எந்த network இல்லை நான் யூஸ் பண்ணுற network எப்படி நல்லா இருக்கா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாம் நம்ம mobile network பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு ஆல்டர்னேட்டிவாக ஒரு சொல்யூஷன் இருக்கா அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா தொடர்ச்சியாக நாங்கள் பல பயனுள்ள தகவல்களை வந்து கொடுத்துட்டு இருப்போம். வாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்ட் ஒன் வீடியோவை பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து பார்ட் ஒன் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வந்து இந்த பார்ட் டூ வீடியோவை வந்து பாருங்கள். ஏன்னா அதில் வந்து நம்ம நிறையா விஷயத்தை வந்து சொல்லியிருப்போம், அதை வந்து சொல்லாத விஷயத்தை மட்டும்தான் இதில் சொல்ல போகிறோம். அப்போ வந்து நீங்கள் அதில் இருக்கிற விஷயம் அடிப்படையாக தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த வீடியோவை வந்து நீங்கள் முழுமையாக பார்த்தா உங்களுக்கு புரியும். ஏன்னா அதில் பேசிக்காக ஒரு சில விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்போம். ஏன்னா mobile ஃபோனில் லோ ஃப்ரீக்குவென்சி ஹை ஃப்ரீக்குவென்சி இருக்குது. அப்புறம் வந்து லோ ஃப்ரீக்குவென்சி ரொம்ப தூரத்துக்கு கிடைக்கும், ஹை ஃப்ரீக்குவென்சி கொஞ்சம் தூரத்துக்கு தான் டவர் கிடைக்கும். அடுத்தது two G, three G, four G, five G இந்த இதெல்லாம் என்னென்ன ஃப்ரீக்குவென்சி ஜென்ரலாக இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம். அடுத்தது என்னென்ன நெட்வொர்க்கில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சிலாம் வச்சுருக்காங்க அப்படின்றத பற்றிலாம் பார்த்தோம். ஸோ தயவுசெய்து நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்கல பார்ட் ஒன்று அப்படின்னா போய் பார்த்துட்டு அடுத்து இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். லாஸ்ட்டு வீடியோவில் நான் ஒரு ஆப்பு வந்து சொல்லியிருப்பேன். அந்த ஆப்பை யார் யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்களோ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். ஏன்னா நான் வந்து மேலே மட்டும்தான் ஸ்கேல் காமிச்சேன். இதில் நான் இந்த ஆப்பில் வந்து மேலேயும் தனியாக காமிச்சிருக்கும், கீழே உங்களுக்கு தனியாக காமிச்சிருக்கும். இது என்ன அப்படின்னா இதுதான் வந்து ஆவரேஜ் ரேட்டிங் அப்படின்ட்டு சொல்லுவோம். என்னென்னா மேலே காமிக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்சிவேட் ஆகிட்டே இருக்கும்.
ஒரு ஸ்டேபிளாக நிற்காது. நான் கண்டினியூவாக ஒரு ஒன் மினிட்ஸ் வந்து உங்களை செக் பண்ண சொல்லியிருப்பேன். நீங்கள் அப்படி ஒன் மினிட்ஸ் வைக்கும்போது உங்களுக்கு ஃப்ளெக்சிவேட் ஆகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேக்ஸிமம் வேல்யூ போகுதோ அது கீழே இருக்கிற ஸ்கேலில் தான் உங்களுக்கு வந்து காமிக்கும். உதாரணத்துக்கு இதில் பாருங்கள், எனக்கு வந்து bsnl ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன்ல, கீழே பார்த்தீங்கன்னா மைனஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்று காமிக்குது பாருங்கள். எனக்கு bsnl minus நூற்றி நாற்பத்தி ஒன்று வரைக்கும் போகுது. மைனஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு அவுட் ஆஃப் ஸ்பெக்கு. அதனால தான் கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹைடில் காமிக்குது. எனக்கு வந்து மைனஸ் நூற்றி நாற்பத்தி ஒன்றுலாம் போகும்போது டோட்டலாகவே டவரே கட் ஆகுது bsnl. அப்போ அந்த மாதிரி பிரச்சனையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு ஒன் மினிட் வந்து கண்டினியூவாக டெஸ்ட் பண்ண சொல்லியிருந்தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்னல் பூஸ்டர் அப்படின்ட்டு ஒரு device இருக்குது. இந்த இமேஜ் பாருங்கள், இதுதான் ஒரு சிக்னல் பூஸ்டர் device. இது வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. அதாவது இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் கிடைக்குது. நீங்கள் என்ன ஃப்ரீக்குவென்சி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜி அந்த மாதிரி தனித்தனியாக கிடைக்குது. இதில் இமேஜில் காமிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஜி மற்றும் வந்து ஃபைவ் ஜி ஃப்ரீக்வன்சி சப்போர்ட் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு ஃப்ரீக்வன்சி தான் சப்போர்ட் பண்ணுது இந்த device. ஆனால் நிறைய ஃப்ரீக்வன்சி சப்போர்ட் பண்ணுற மாதிரி device இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காசு வந்து வந்து வேறுபடும். இதில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மெகா ஹெர்ட்ஸு, அடுத்தது ஆயிரத்தி எட்நூறு மெகா ஹெர்ட்ஸு, அடுத்தது ரெண்டாயிரத்தி நூறு மெகா ஹெர்ட்ஸு. இந்த மூணு மெகா ஹெர்ட்ஸுமே சப்போர்ட் பண்ணும். இதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து அதாவது வெளியில் வந்து ஒன்றுன்னு காமிக்கிறாங்க பாருங்கள், அங்கே வந்து ஒரு ஆண்டனா வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடணும் வீட்டுக்கு வெளியில். அடுத்து வீட்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு காமிக்கிறாங்க பாருங்கள், இதுதான் அந்த மெயின் device. இதுக்கு வந்து நம்ம பவர் இன்புட்டு கொடுக்கணும். அடுத்தது வந்து மூணுன்னு காமிக்குது பாருங்கள். இந்த மூணு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே வந்து பக்கத்தில் வந்து அந்த இன்னொரு ஆண்டனா ஒன்று இருக்கும், அதை எடுத்துன்னு வந்து வச்சுக்கலாம். அதாவது வெளியே இருக்கிற டவர்லேருந்து உங்களுக்கு சிக்னலை எடுத்து இந்த device மூலயமா வந்து உங்களுக்கு சிக்னலை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். பூஸ்ட்டு பண்ணி இந்த மூணுன்னு பாருங்க போட்டிருக்கோம் பாருங்கள், அது வழியாக கொஞ்சம் வந்து உங்களுக்கு பூஸ்ட்டு பண்ணி கொடுக்கும். அந்த மூணுலேருந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஃபோனுக்கு வந்து டவர் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா எந்த network காக இருந்தாலுமே ஒர்க் ஆகும். இந்த மூணு ஃப்ரீக்குவென்சி சொல்லியிருந்தோம், தொள்ளாயிரம், ஆயிரத்தி எட்நூறு, அந்த ரெண்டாயிரத்தி நூறு. இந்த மூணு ஃப்ரீக்குவென்சியுமே பார்த்திங்கன்னா ஃபோர் ஜி ஃபைவ் ஜி எந்த network லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ, அதாவது ஜென்ரலாக எந்த network கவரேஜ்லாம் நம்மளுக்கு கிடைக்குதோ அந்த கவரேஜை எல்லாத்தையுமே ரிசீவ் பண்ணி இது வந்து ஜென்ரலாக வந்து திரும்ப வந்து நம்மளுக்கு பூஸ்ட் பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கொஞ்சம் சிக்னலை எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கும். ஸோ இதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட சிக்னல், அதாவது நம்ம டவர் மேலே பார்த்திங்கன்னா நல்லாவே அதிகமாக கிடைக்கும், நல்லா ஃபுல்லாகவே கிடைக்கும். இப்போ ஃபுல்லாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் சேம் டைம் நம்ம போய்ட்டு உள்ளே டிபி டெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிக்னல் ஸ்ட்ரென்த்து கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி எந்த அளவு வந்ததோ அதை விட கொஞ்சம் தான் இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஆனால் நம்ம மேலே டவர் மட்டும் mobile ஃபோனில் மேலே டவர் சிக்னல் மட்டும் அதிகமாக இருக்கும், ஆனால் டிபி லெவல் அதிகமாக இருக்காது, கொஞ்சோண்டு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம், இன்டர்நெட் எல்லாம் நல்லா இருக்குமா, காலும் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா வாய்ஸ் கால் மட்டும் நம்மளுக்கு நல்லா வந்து கிளியராக இருக்கும், கால் வந்து கட் ஆகாது, நல்லா வந்து தெளிவாக நார்மலான ஒரு வாய்ஸ் காலை மட்டும் நம்ம பண்ண முடியும். அதே சமயம் நார்மலான வீடியோ கால் பாருங்கள், நம்ம mobile ஃபோனில் ஆப்ஷன் கொடுப்பாங்க, அதை நீங்கள் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு நல்ல ஒரு சிக்னல் குவாலிட்டி நல்லா இருந்தால் தான் பண்ண முடியும்.
அடுத்து அதே போல் உங்களுக்கு பழைய இன்டர்நெட் ஸ்பீடு எப்படி இருந்ததோ அதே போல் தான் இருக்கும். திரும்ப உங்களுக்கு ஒரு வீடியோ பார்க்கணுன்னா சுற்றிட்டே தான் இருக்கும், இன்டர்நெட் ஸ்லோவாக தான் இருக்கும். அப்போ இந்த டிவைஸை வச்சு நம்ம என்ன தான் பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சில ஏரியாவில் ஆஃபீஸ் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்க நெருக்கமாக ரூம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தமாரி ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டு இந்தமாரி ஏரியாவுக்கு நம்மளுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு எமர்ஜென்சியாக கால் ரிசீவ் ஆகிறதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸை யூஸ் பண்ணலாம். எங்கள் ஆஃபீஸ்லேயுமே நாங்கள் இதை ஒரு நாலு device யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நெருக்க நெருக்கமாக ஒரே ரூம் பக்கத்தில் பக்கத்தில் நிறையா ரூம் இருக்கும். அந்தமாரி ஏரியாவில் பார்த்திங்கன்னா சரியாக வந்து கால் வந்து வராது, அப்படியே வந்தாலும் பிரேக் ஆகும். அதுக்காக இந்த டிவைஸை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நல்ல சிக்னல் ஸ்ட்ரென்த்து கிடைச்சா தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கால் பேச முடியும், இன்டர்நெட்டு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு சில பகுதியில் பார்த்திங்கன்னா நல்ல கால்ஸ், அதாவது நல்ல சிக்னல் ஸ்ட்ரென்த்து நல்லா கிடைக்கும். மைனஸ் ஐம்பதுலேருந்து மைனஸ் தொண்ணூறு வரைக்குமே கிடைக்கும் டிபி. அப்போ அப்படி கிடைச்சாலுமே நம்மளால் பார்த்திங்கன்னா இன்டர்நெட்டு ஸ்லோவாக இருக்கும். கால் பண்ணும்போது கால் வந்து கனெக்ட் ஆகாது, லேட் ஆகும். இப்போ எதனால் இந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சில பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு நூறு யூசர் வந்து இருந்திருப்பாங்க. அந்த நூறு யூசருக்குமே நல்ல சிக்னல் வந்து ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, என்னுடைய சிம்மு வந்து நல்லா வந்து டவர் கிடைக்குது, ப்ளஸ் என்னுடைய சிம்முக்கு வந்து நல்லா ஆஃபர் கொடுக்குறாங்க, எனக்கு இன்டர்நெட் ஸ்பீடும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த குறிப்பிட்ட network கு பார்த்தீங்கன்னா நிறையா கஸ்டமர் வந்து மாறிட்டே இருப்பாங்க. இப்போ புதுசாக சிம்மு வாங்குறவங்களோ இல்லை ஆல்ரெடி வேறு சிம்மில் இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே network நிறைய பேர் சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நூறு கஸ்டமர் நூற்றி ஐம்பது ஆகும், அப்படியே நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு ஆகும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த குறிப்பிட்ட ஒரு network கில் மட்டுமே அந்த ஒரு ஏரியாவில் ஒரு முந்நூறு கஸ்டமருக்கு கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கிங்களா. அப்போ ஆரம்பத்தில் அந்த நூறு பேர் இருக்கும்போது என்ன இன்டர்நெட் ஸ்பீடு இருந்ததோ, எவ்வளோ கால் குவாலிட்டி இருந்ததோ, அதே தான் அந்த டவர்கிட்ட அதே ஸ்பீடு அதே இன்டர்நெட் ஸ்பீடு தான் இருக்கும். ஏன்னா அந்த நம்ம network கில் அந்த டவரு கீழே யூஸ் பண்ணுற device வந்து எதுவுமே மாற்ற மாட்டாங்க, எதுவும் அப்கிரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் கஸ்டமர் மட்டும் பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக அதிகமாகிட்டே இருக்கிறாங்க. இப்போ தான் என்னென்னா அந்த முந்நூறு பேருக்கும் ஒரே சிக்னல் தான் கொடுக்கும், முந்நூறு பேருக்கும் டவர் நல்லா கெ தெளிவாக கிடைக்கும். ஆனால் முந்நூறு பேருக்கும் பார்த்திங்கன்னா mobile network கில் இதுதான் ஒரு பிரச்சனை. என்னென்னா இதுக்கு பேர் தான் ஷேர்டு பேண்ட்வித்துன்னு சொல்லுவாங்க. முந்நூறு பேருக்கும் அதையே பிரித்து கொடுத்துரும். முந்நூறு பேரும் என்ன இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்களோ எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துரும். அப்போ முந்நூறு பேரும் யூஸ் பண்ணும்போது அந்த network கே ஸ்லோவாக தான் இருக்கும். கால் பண்ணாலும் ஒரே டைமில் ஒரு முந்நூறு பேரும் கால் பண்ணாங்கன்னா என்ன ஆகும், யாருன்னா ஒரு பத்து பேருக்கு தான் ஃபஸ்ட்டு கட் ஆகும், கனெக்ட் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா முந்நூறு பேரும் ஒரே டைமில் கால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆகும், அடுத்த பேருக்கு கொஞ்சம் பேருக்கு வந்து லேட் ஆகும். அப்படி இல்லைன்னா அந்த கால் வந்து கட் ஆகிடும், பிரேக் ஆகிடும் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா. இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா நெட்டு, அதான் டவர் ஓவர்லோட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இமேஜை பாருங்கள். இந்த இமேஜில் பாருங்கன்னா ஒரே குறிப்பிட்ட இடத்துல எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ அத்தனை பேரும் mobile ஃபோன் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு டவருக்கான கெப்பாசிட்டியே இருக்காது.
அந்த டவரை வந்து இன்க்ரீஸே பண்ண மாட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா jio. jio பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வரும்போது அவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் வாங்கிட்டு என்ன பண்ணாங்க, நெட்டு நல்லா ஸ்பீடாக இருக்குது, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்ட்டு எல்லாம் வாங்கிடுறாங்க. இன்னைய நிலைமைக்கு jioவில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஸ்பீடே இருக்காது, காலும் வந்து சரியாக கனெக்டே ஆகாது, கிளியராகவும் இருக்காது கால் குவாலிட்டியும். காரணம் என்னன்னா அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான யூசர் வந்து வந்துட்டாங்க. அப்போ வந்து அந்த யூசரை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய டவர் கெப்பாசிட்டி இல்லை. மற்ற network கை விட அவங்கக்கிட்ட யூசர் அதிகமாக போயிட்டாங்க. அப்போ வந்து அந்த network வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். ஒரு ஒரு ஏரியாவிலும் இருக்கிற அவங்க அந்த டவரில் இருக்கிற device ஐ வந்து நம்ம அப்கிரேட் பண்ணால் தான் வந்து கஸ்டமருக்கு ஏற்ற மாரி நம்ம வந்து இன்டர்நெட் குவாலிட்டி ப்ளஸ் வந்து கால் குவாலிட்டியெல்லாம் கொடுக்க முடியும். அதை வந்து jio வந்து இம்ப்ரூவ் பண்ணலை. அதனால தான் இப்போ வந்து நிறைய பேர் jioலேருந்து திரும்ப வேறு network வந்து மாறுறாங்க. சரியாக வந்து டவர் கிடைச்சாலும் என்னால் யூஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு. இதுக்கு பேர் தான் டவர் ஓவர்லோட் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா மெயின் சர்வர் டவுன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மெயின் சர்வர் டவுன் அப்படின்றது பார்த்தோன்னா டேட்டா சர்வர் அப்படின்னு சொல்லுவாங்க, டேட்டா சென்டர் அப்படின்னு சொல்லலாம். டேட்டா சென்டர் அப்படின்னா என்னென்னா நம்மளுடைய ஒரு ஒரு யூசரோடைய டீட்டெயிலுமே ஒரு இடத்துல வந்து அந்த network வந்து வச்சுருப்பாங்க. இந்த யூசர் வந்து எப்போ ரீசார்ஜ் பண்ணார், அவர்கிட்ட வந்து அப்போ ரீசார்ஜ் பேக் இருக்கா இல்லையா அப்படின்ற டீட்டெயிலாம் பார்த்திங்கன்னா அந்த டேட்டா சென்டரில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஒரு டைமுமே கால் பண்ணும்போது நம்மளுடைய கால் கனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட ரீசார்ஜ் பேக் இருக்கா, அடுத்தது நம்ம அந்த நம்பர்லேருந்து எந்த நம்பருக்கு கால் பண்ணுறோம், அவங்க எந்த network, அந்த கால் பண்ணுற பர்சன் இப்போ கரண்ட்டாக எந்த டவரில் வந்து கனெக்ட் ஆகியிருக்காரு அப்படின்ற டேட்டாவை எல்லாமே டேட்டா சென்டரில் தான் இருக்கும். இப்போ ஒரு ஒரு network க்குமே ஒரு டேட்டா சென்டர் வச்சுருப்பாங்க. இந்த டேட்டா சென்டருடைய மெயின் சர்வரே ஒரு சில டைம் ஸ்லோவாச்சு அப்படின்னா ஒட்டு மொத்தமாக அந்த network கே ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா சரியாக வேலை செய்யாது. அந்த குறிப்பாக இப்போ பார்த்திங்கன்னா ஏ airtel இல் டேட்டா சர்வர் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ஒட்டு மொத்தமாக எல்லா airtel கஸ்டமருக்குமே ஒரு குறிப்பிட்ட டைம் பார்த்திங்கன்னா நெட்டும் சரியாக ஒர்க் ஆகுது, காலும் சரியாக கனெக்ட் ஆகுது. இந்த பிரச்சனை எப்போ வரும்னா ரேராக தான் வரும். எப்போயாவது ஒரு டைம், மாதத்துக்கு ஒரு டைம் இல்லை ரெண்டு மூணு டைம் எப்போயா ரேரான பிரச்சனை தான். இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ண முடியுமானா சரி பண்ண முடியாது. mobile ஃபோன் network இல் இருக்கிற பிரச்சனை இதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து இன்னும் போகலை. அப்போ நம்ம வந்து ஒரு கால் பண்ணோம் அப்படின்னா எப்படி ஒர்க் ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருந்து கால் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயின் சர்வருக்கு போயிடும். அப்போ மெயின் சர்வருக்கு போன உடனே அந்த மெயின் சர்வர் பண்ண பண்ணுற வேலை என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட நம்ம கரெக்டான ஒரு network லேருந்து தான் ஃபோன் பண்ணுறோமா, அவங்களுடைய network லேருந்து அவங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ண சிம்மிலேருந்து தான் வந்து நம்ம ஃபோன் வருதா அப்படின்றத வந்து நம்ம மெயின் சர்வர் செக் பண்ணோம். அடுத்தது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வேலிடு ரீசார்ஜ் பேக் இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணும். அடுத்தது நம்ம ரீ கால் பண்ணுற பர்சன் வந்து எந்த network அப்படின்றத பார்க்கும். அந்த network கு வந்து நம்ம காலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடும். அந்த மெயின் சர்வர் அவங்களுடைய மெயின் சர்வருக்கு வந்து அந்த காலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடும். அவங்களுடைய மெயின் சர்வரில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டும் அந்த பர்சன் எங்கே இருந்தார் அப்படின்ற டீட்டெயில் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஊரில் ஒரு ஒரு டவரில் வந்து லாஸ்ட்டாக கனெக்ட் ஆகியிருந்தேன் அப்படின்னா அந்த டேட்டாவை பார்த்திங்கன்னா அந்த என்னுடைய ஊரில் இருக்கிற டவர் பார்த்திங்கன்னா மெயின் சர்வரில் போய் லொக்கேட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பர்சன் பார்த்திங்கன்னா என்கிட்ட தான் இப்போ கனெக்ட் ஆகியிருக்காரு அப்படின்ற டேட்டாவை வந்து மெயின் சர்வரில் போய் அது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ நம்ம ஒரு நம்பருக்கு கால் பண்ணோன்னு இப்போ சொன்னோன்னு வச்சுக்கலாம். அப்போ அடுத்த அந்த மூணாவது செகண்ட்லேருந்து அஞ்சாவது செகண்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மெயின் சர்வரு ரெண்டு நெட்வொர்க்குடைய மெயின் சர்வருமே பார்த்திங்கன்னா ஒரு செகண்டுக்குள்ளே வேலையை முடித்து அடுத்தது வந்து அஞ்சாவது ஆறாவது செகண்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டேரெக்டாக அந்த பர்சனுக்கே காலை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுடும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நாலாவது அஞ்சாவது செகண்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த பர்சனுக்கு வந்து கால் ரிங் வந்து போகும். அவ்வளோ வேகமாக நம்மளுடைய டேட்டா சர்வர் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும். அப்போ இவ்வளோ வேகமாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஏதாவது வந்து சர்வர் டவுன் ஆச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமாகவே அந்த சர்வர் கொலாப்ஸ் ஆகிடும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே அந்த நெட்வொர்க்கோடைய சர்வரை நம்ம யூஸ் பண்ண முடியாது. இதனால் ஒரு குறிப்பிட்ட ஏரியா அப் அப்படி இல்லைன்னா ஒட்டுமொத்தமான ஏரியாவே வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட நெட்வொர்க்கில் சுத்தமாக இருக்கிற யாருமே வந்து சரியாக இன்டர்நெட் யூஸ் பண்ண முடியாது, அடுத்து காலுமே பண்ண முடியாது. இந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா நம்ம தவிர்க்கலாமா அப்படின்னு பார்த்திங்கன்னா தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம வந்து தவிர்க்க முடியாது. ஏன்னா இது வந்து mobile நெட்வொர்க்கில் காமனாக நடக்கிற பிரச்சனை. இந்தமாரி பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து சரி செய்கிறது கஷ்டம். mobile நெட்வொர்க்கில் இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கின்னு தான் ஆகணும். அடுத்தது என்னுடைய நெட்வொர்க்கை வந்து நான் எப்படி செக் பண்ணுறது, எப்படி வந்து நல்ல ஒரு ஸ்பீடாக இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சிம்பிளான மெத்தடில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஜென்ரலாக இந்த இன்டர்நெட்டு நல்லா இருந்தாவே நம்மளுக்கு கால் குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நல்ல சிக்னல் ஸ்ட்ரென்த்து கிடைச்சா தான் இன்டர்நெட் வந்து நல்லா வேகமாக இருக்கும். அப்போ நம்ம எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்ம கூகுளில் போய்ட்டு ஸ்பீட் டெஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணோன்னா ஒரு பேஜ் வரும். அங்கே வந்து ஸ்டார்ட் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ எம்பிபிஎஸ் வந்து ஸ்பீடு இருக்குது அப்படின்றது அப்லோடு ப்ளஸ் வந்து டவுன்லோடு, இது ரெண்டு ஸ்பீடையுமே உங்களுக்கு வந்து தனித்தனியாக காமிக்கும். இது வந்து ஒரு ஆவரேஜாக நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நெட்வொர்க்கில் இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு வெவ்வேறு நேரத்தில் வந்து நம்ம டெஸ்ட்டை வந்து பண்ணணும். அதாவது மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம நெட்டு யூஸ் பண்ணி பார்க்கணும். மார்னிங்கில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா காலையில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ காலையில் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு ஸ்பீட் டெஸ்ட்டு எவ்வளோ ஒரு ஆவரேஜாக குறைஞ்சது எவ்வளோ வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு எம்பி ஸ்பீடில் வந்து குறைஞ்சது இருக்கலாம். அதுக்கு மேலே வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சில பிரச்சனைக்குரிய ஏரியாவில் தான் நான் அந்த வந்து சொல்கிறேன், ஒரு சில ப்ராப்ளமாக இருக்கிற ஏரியாவுக்கு தான் நான் வந்து இதை சொல்கிறேன், ஓகேங்களா? குறைஞ்சது ஒரு பதினஞ்சு எம்பியாவது வரணும், எம்பிபிஎஸ் ஆச்சும் வரணும். அதுக்கு மேலே வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்தது ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா மூணு டெஸ்ட் எடுக்கணும். இப்போ வந்து காலையில் எடுக்கிறீங்கன்னா மூணு டெஸ்ட் எடுங்க. ஏன்னா வந்து ஒரு சில டைம் வந்து ஃப்ளெக்சிவேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்தது நீங்கள் டெஸ்ட்டு எடுத்த இடத்த வந்து நோட் பண்ணிங்க. ஏன்னா எந்த இடத்துல காலையில் வந்து வீட்டுக்குள்ளே எடுத்தீங்களா அதே இடத்துல சாயங்காலமும் வந்து எடுக்கணும். ஏன்னா வேறு இடம் மாறக்கூடாது. இடம் மாறினீங்கன்னா உங்களுக்கு கவரேஜோடைய இதுவுமே மாறும். ஈவினிங் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்கு அந்த டைம் நிறைய பேர் வந்து network கை யூஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். அப்படி டெஸ்ட் பண்ணும்போது அப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு அஞ்சு எம்பிபிஎஸ் ஆச்சும் வரணும். அதுக்கு கம்மியாக வந்தால் உங்கள் network சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு மேலே வந்தால் ரொம்ப நல்லது. அப்போ ஆவரேஜாக வந்து நம்மளுக்கு ஒரு நைட் டைமில் ஒரு அஞ்சு எம்பிபிஎஸ்ஸு, அதே வந்து ஒரு பகலில் பதினஞ்சு எம்பிபிஎஸ் வந்ததுன்னா அந்த network ஓகே, நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு கம்மியாக வருது அப்படின்னா நீங்கள் வந்து வேறு network, எந்த network உங்கள் ஏரியாவில் பெஸ்ட்டாக இருக்கோ அந்த network தான் நீங்கள் பார்த்து மாறி ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான internet வேணும். எனக்கு வந்து இந்த சாயங்காலம் டைமில் கம்மியான இன்டர்நெட்டு, காலையில் நல்ல ஸ்பீடான இன்டர்நெட்டு இதெல்லாம் வேணாம், எனக்கு ஸ்டேபிளான internet வேணும். அடுத்தது வந்து எனக்கு கால் குவாலிட்டியும் எப்பயும் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைபர் internet கனெக்ஷன் தான் வாங்கி ஆகணும். ஃபைபர் internet கனெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேபிளான இன்டர்நெட்டை கிடைக்கலாம். அதே டைமு நான் என்ன எப்படி வந்து கால் குவாலிட்டியை வந்து ஸ்டேபிளாக பெறது, என்னுடைய மொபைலில் தான் எனக்கு கால் வந்து ஸ்டேபிளாக வேணும், ஃபைபர் இன்டர்நெட்டை வாங்கினா நான் எப்படி எனக்கு மொபைலில் வந்து கால்லாம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் இன்டர்நெட்டில் internet அவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக கொடுப்பாங்க. அப்லோடு ப்ளஸ் வந்து டவுன்லோடு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரே மாதிரியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு அறுபது எம்பிபிஎஸ் ஸ்பீடில் வந்து நீங்கள் ஒரு பேக்கு வாங்குறீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா அப்லோடு உங்களுக்கு அறுபது எம்பிபிஎஸ் இருக்கும், டவுன்லோடும் அறுபது எம்பிபிஎஸ்ஸில் இருக்கும். உங்களுக்கு ஒரு சில டைம் அதிகமாக இருக்கும் நாலஞ்சு எம்பிபிஎஸ், ஒரு சில டைம் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு எம்பிபிஎஸ் குறையும், அவ்வளோதான். மற்றபடி எப்பயுமே ஸ்டேபிளாக இருக்கும். எத்தனை கஸ்டமர் எவ்வளோ டைமில் வந்து எந்த நேரத்தில் வந்து எவ்வளோ பேர் யூஸ் பண்ணாலும், பகலோ இல்லை இரவோ எந்த டைமில் யூஸ் பண்ணாலும் ஃபைபர் internet ஸ்டேபிளாக தான் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஸ்பீடே மாறாது, எத்தனை கஸ்டமர் வந்து கனெக்ட் ஆகியிருந்தாலும். இதில் நான் எப்படி வந்து கால் குவாலிட்டியை வந்து ஃபைபர் இன்டர்நெட்டில் வந்து பெறுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வைஃபை காலிங் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் உண்டு. நீங்கள் ஃபைபர் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஒய்ஃபையில் உங்கள் மொபைலை கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் வைஃபை மூலயமா கால் பண்ணலாம். மேலே நம்மளுக்கு மொபைலில் வந்து ஸ்க்ரோலில் டவுன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நெட்டு இதெல்லாம் ஆன் ஆன் பண்ணுவோம் ஆஃப் பண்ணுவோம் பாருங்கள். அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைலில் வைஃபை காலிங் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இல்லைன்னா உங்கள் செட்டிங்கில் போயிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். வைஃபை காலிங் அப்படின்ற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அங்கே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கேயும் இருக்கும்.
நீங்கள் ஒரு ஒய்ஃபைல கனெக்ட் ஆகிருக்கும்போது இதை எனேபிள் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு வர காலும் உங்களுக்கு வர கா போகிற காலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒய்ஃபை மூலியமாகவே போகும், ஒய்ஃபை மூலியமாகவே வரும். அப்போ உங்களுக்கு நல்ல தெளிவான குவாலிட்டியான கால்ஸ் வந்து இருக்கும், நல்லா வந்து கிளியராக கேட்கும். அப்போ நான் வந்து ரீசார்ஜ் பண்ண தேவையில்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் ரெகுலராக உங்கள் network பண்ணுற ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு அடிஷ்னலாக அந்த ஆப்ஷனை கொடுக்குறாங்க. அதாவது ஆஃபீஸில் ஒரு அண்டர் கிரவுண்டில் இருக்கிறீங்க, இல்லை வந்து ரொம்ப எனக்கு கவரேஜ் இல்லாத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபை காலிங் மூலயமா நீங்கள் வந்து கால் பண்ணிக்கலாம், காலையும் ரிசீவ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃபைலேருந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா network கு போய்டும். அதுக்கப்புறம் அகேன்ஸ்ட் உங்கள்கிட்ட ரீசார்ஜ் பேக் இருக்கா அப்படின்ட்டு உங்கள் network செக் பண்ணும். அப்படி நெட் ரீசார்ஜ் பேக் இருந்தால் மட்டும்தான் உங்கள் காலை வந்து அந்த ஆப்போசிட் பர்சன் கூட கனெக்ட் பண்ணும். இல்லைன்னா மெயின் சர்வர் கனெக்டே பண்ணாது. அப்போ எனக்கு எந்த ஃபைபர் இன்டர்நெட்டை நான் வந்து சூஸ் பண்ணுறது, எந்தெந்த கம்பெனிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கிறது ஒரு மூணு க கம்பெனி இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா airtel, அடுத்து jio, அடுத்தது பார்த்தீங்கன்னா bsnl. இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவுமே கிடைப்பாங்க. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் network உமே கிடைப்பாங்க, அந்த ஏரியாவை பொறுத்து. இதில் எந்த network வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா bsnl பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமமாக இருந்தால் உங்களுக்கு வந்து airtel லோ jio வோ கிடைக்காது. bsnl எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். bsnl நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நகரத்துலேயே இருந்தாலும் நீங்கள் bsnl சூஸ் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஜென்ரலாக bsnl ஓட அந்த சர்வீஸ் குவாலிட்டி, அந்த பர்சன் வந்து உங்களுக்கு உடனே கனெக்ஷன் கொடுக்கறது, அடுத்தது வந்து அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருக்கும். ஆனால் பட் வந்து அவங்களுடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ரொம்பவே நல்லாயிருக்கும். bsnl mobile connection மாரி இது இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. ஃபைபர் இன்டர்நெட் ரொம்பவே நல்லா வந்து சூப்பராக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும். அதே நீங்கள் நகரத்தில் இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து airtel இல்லை jio எடுத்துக்கலாம். இப்போ யாரோட இதில் பெஸ்ட்டு ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா bsnl ஆரம்பத்தில் உங்களுக்கு விலை அதிகமாக இருக்கும். இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது bsnl ல காசு அதிகமாக இருக்கும். மற்றபடி வந்து மந்த்லி பேக் வந்து கம்மியாகவே இருக்கும். அடுத்தது airtel ஐயும் jioலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் கம்மி, பட் வந்து அடுத்தது வந்து மந்த்லி ரீசார்ஜ் கொஞ்சம் காஸ்ட்லியாகவே இருக்கும். இந்த ஃபைபர் இன்டர்நெட் ஏன் ஸ்டேபிளாக எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர் கேபிள் மூலயமா உங்களுக்கு வந்து வீட்டு உள்ள வரைக்கும் வந்து கனெக்ஷன் வரும். அப்போ உங்களுக்கு ஸ்டேபிளாக கொடுக்கலாம். அதாவது mobile ஃபோன் டவர்லாம் பார்த்தீங்கன்னா இது மூலயமாவே நிறைய டவர் வந்து அவங்க கனெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ வந்து எந்த ஒரு லாஸுமே மேக்ஸிமம் இருக்காது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மைனஸ் டென் டிபி வந்து உங்களுக்கு வந்து சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்கும். அப்படின்னா பாருங்கள், ஸ்டார்டிங் சிக்னல் மைனஸ் த்ரீ டிபிலேருந்து மைனஸ் டுவெண்ட்டி செவன் டிபி வரைக்கும் தான். அப்போ உங்கள் உங்களுக்கு ஸ்டேபிளாக வந்து மைனஸ் டென்னுலாம் கிடச்சுன்னா ரொம்ப ஸ்பீடாகவே இருக்கும், நல்லாயிருக்கும். ஃபைபர் இன்டர்நெட்டை பொறுத்த வரைக்கும் இந்தமாரி ஒரு device வைப்பாங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஓஎன்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஎன்யூன்னா அதுக்குள்ளே ஒய்ஃபை இருக்காது, தனியாக அடிஷ்னலாக ஒரு ஒய்ஃபை device ஐ வந்து ஒய்ஃபை ரவுட்டர் வந்து வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஓஎன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலே வந்து உங்களுக்கு வந்து ஃபைபர் இன்டர்நெட்டு கூடயே வந்து ஒய்ஃபை கனெக்ஷனும் வர டிவைஸுக்கு பேர். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒய்ஃபை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுடைய டிவியில் வந்து ஈத்தர்நெட் ஆப்ஷன் இருந்தால் அது மூலிமா கனெக்ட் பண்ணி டிவி நெட்டு யூஸ் பண்ணலாம். அடுத்தது வந்து உங்கள் சிஸ்டம் இதெல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதிலே நான் வந்து ஏர் ஃபைபர் போகலாமா அப்படின்ட்டு ஒரு சிலர் தப்பாக போய் சூஸ் பண்ணுறாதீங்க. இந்த ஏர் ஃபைபர் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா jioலையும் airtelலையும் கொடுக்குறாங்க. இது வந்து ஏர் ஃபைபருன்றது இது ஒரு ஃபைபர் இன்டர்நெட்டே கிடையாது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ வந்து ஃபைவ் ஜிக்கு வந்து டவர் வச்சுட்டாங்க. அவங்க ஃபைவ் ஜி டவர் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக யாரும் யூஸ் பண்ணல. ஸோ அந்த கவரேஜை ஃபைவ் ஜி கவரேஜ் mobile கவரேஜை வச்சு mobile டவரை வச்சு இவங்க இந்த மாதிரி ஒரு device ஐ வச்சு நம்ம வீட்டு மொட்டை மாடியில் ஒரு ஆண்டனா வச்சுருவாங்க, வீட்டுக்குள்ளே இந்த device ஐ வச்சுருவாங்க. இது பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜி நம்ம mobile internet மூலயமா தான் ஒர்க் ஆகும். ஃபைவ் ஜி mobile டவர் மூலயமா தான் ஒர்க் ஆகும். அதை வச்சு நெட்டு கொடுக்குறாங்க. இதனால சாத்தியமே இல்லை, ஸ்டேபிளாக உங்களால் internet கொடுக்க முடியாது. ப்ளஸ் இதை டிவிலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. டிவி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களால் mobile இன்டர்நெட்டுக்கெலாம் உங்களுக்கு வந்து ஸ்டேபிளாக யூஸ் பண்ண முடியாது. ஆல்ரெடி நான் mobile network இல் ஒரு சில ப்ராப்ளம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் வந்து இதில் திரும்ப அகெயின் வந்து நீங்கள் அனுபவித்து தான் ஆகணும். அதனால் உங்கள் வீட்டுக்குள்ளார ஃபைபர் கேபிள் வர மாதிரி, அதாவது இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்லேருந்து உங்களுடைய ஓஎன்யூ ஓஎன்டி இந்த device வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபைபர் கேபிள் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து அந்த கனெக்ஷன் எடுங்க, அது நல்லா ஸ்டேபிளாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம மொபைலில் என்ன வந்து ஃப்ரீக்குவென்சி கிடைக்குது, அடுத்தது நம்ம புதுசாக வாங்க போகிற மொபைலில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சிலாம் எப்படி பார்த்து வாங்கணும், ஒரு ரேண்டமாக ஒரு அஞ்சு டாப் device மொபைலை எடுத்து அதில் என்னென்ன ஃப்ரீக்குவென்சிலாம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றி ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் செய்யுங்க. இல்லை மற்ற ஏதேனும் தகவல் தேவைப்பட்டாலும் கமெண்ட் செய்யுங்க. நன்றி.